வணக்கம். அமெரிக்காவிலிருந்து மீண்டும் சென்னை புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin. அப்போது அமெரிக்க விமான நிலையத்தில் நடந்த நெகிழ்ச்சியான நிகழ்வு, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் சென்னை புறப்பட்டார். அப்போது அமெரிக்க விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதாவது தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக அமெரிக்காவிற்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றார். அந்த வகையில் அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சிகாகோ ஆகிய நகரங்களில் தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டார். இந்த பேச்சுவார்த்தை மூலம் பதினெட்டு முன்னணி நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க முன்வந்துள்ளன. அந்த வகையில் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி முதலீடுகள் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் சென்னை அருகே மூடப்பட்ட முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்டு மோட்டார்ஸ் நிறுவன அதிகாரிகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்து மீண்டும் தமிழகத்தில் உற்பத்தியை தொடங்குவது குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். அதேபோல் இந்த பயணத்தின் போது அமெரிக்காவில் தமிழர்களையும் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்துரையாடினார். இந்த நிலையில் பதினேழு நாட்கள் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு இந்திய நேரப்படி வெள்ளிக்கிழமை காலை அங்கிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை புறப்பட்டார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை வழியனுப்பி வைக்க ஆயிரக்கணக்கான அமெரிக்க வாழ் தமிழர்கள் சிகாகோ விமான நிலையத்திற்கு வந்தனர். மேலும் விமான நிலையத்தில் கூடிய அமெரிக்க வாழ் தமிழர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பதாகைகள் ஏந்தி அவரை வழியனுப்பி வைத்தனர். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு சேர்ந்து புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். அப்போது அமெரிக்காவில் தனக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்து உற்சாகமாக வழியனுப்பி வைக்க வந்த அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்தார் முதலமைச்சர் stalin. குறிப்பாக விமானம் ஏற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் போது அங்கு கூடியிருந்த அமெரிக்க வாழ் தமிழர்கள் கத்தி கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு டாட்டா காட்டினார். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திரும்பி பார்த்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்து கைகளை உயர்த்தி அவர்களுக்கு டாட்டா காட்டினார். இந்த ஒரு நிகழ்வு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்தது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா சென்றதிலிருந்து அமெரிக்க வாழ் தமிழர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீது மிகுந்த பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தினர். தங்களது வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களை ஆயிரக்கணக்கான அமெரிக்க வாழ் தமிழர்கள் வரவேற்றனர். மேலும் அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றனர். இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்ட போதும் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கூடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீது மிகுந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி வழியனுப்பி வைத்துள்ளனர். அதேபோல் அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகுந்த பாசத்தை வெளிப்படுத்தியதை காண முடிந்தது. யாரையும் உதாசீனப்படுத்தாமல் அனைவரோடும் சேர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். மேலும் தான் ஒரு முதலமைச்சர் என்ற கௌரவமும் செருக்கும் துளியும் இல்லாமல் அனைவரிடத்திலும் மிகவும் சகஜமாக பழகினார் முதலமைச்சர் stalin. இதற்கிடையே அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து குட் பை அமெரிக்கா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தரும் விமானம் செப்டம்பர் பதினான்கு காலை, அதாவது நாளை காலை எட்டு முப்பது மணி அளவில் சென்னை வந்தடையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்போது
அப்போது சென்னை விமான நிலையத்திலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறார்.
அப்போது
அப்போது ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வெற்றிகரமாக
வெற்றிகரமாக அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை புறப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அமெரிக்காவில் தமிழர்கள் நெகிழ்ச்சியுடன் வழியனுப்பி வைத்த இந்த நிகழ்வு பற்றியும் அவர்களிடத்தில் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகி அன்பை வெளிப்படுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அமெரிக்க அவர்களிடத்தில்.